ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்த சாமியாரம்மா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்துட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகணும் அப்படின்னா உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுரு, அப்போ எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதியை கூப்பிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேவதி வந்து என்னால் முடியாது, நான் கல்யாணம்லாம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சுவாதியும் கார்த்திக்கும் போயிட்டு எதுக்காக நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா ஒன்று செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்குமே கேட்குறாரு. அதுக்கு ரேவதியுமே வந்துட்டு என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்கள் அம்மா கிட்டே போயிட்டு எனக்கு கல்யாணத்தில் சம்மதம்னு சொல்லுங்கள், அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள், உங்கள் அம்மா வந்துட்டு கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி நடக்கும், எங்கள் அம்மா தான் நான் சரின்னு சொன்ன உடனே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, நான் சொல்கிற மாதிரி சொன்னால் கண்டிப்பாக உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. ஆனால் கார்த்தியோட பிளானே வேறு. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்துட்டு அவங்களுடைய அம்மா அப்பாவை போய் நேரில் மீட் பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கிற கோவிலில் அவர் பூஜையும் பண்ணணும், அதுதான் வந்துட்டு என்னுடைய விருப்பம். ஸோ இது நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட ரேவதியும் போய் சொல்லிடுறாங்க. இது கேட்டோன்னே சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கும் கூட. ரேவதி நீ என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரிஞ்சுதாம்மா பேசுகிறேன், எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகணும், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வேறு எந்த ஒரு ஆசையுமே கிடையாது. அப்பா வந்துட்டு அவங்களுடைய அம்மா அப்பாவை மீட் பண்ணணும், அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, நீ நினைக்கிற விஷயம் நடக்காது ரேவதி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இதனால் ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, சரிங்கம்மா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியார் அம்மா சொன்னதை நைட் ஃபுல்லாக ரேவதி வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறாங்க. நீ இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான், வேறு எதுலேருந்தும் உன்னால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட அந்த சாமியார் சொல்லிட்டு போனது வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். சாமுண்டீஸ்வரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளே ரேவதியை கூப்பிட்டு, சரி நீ சொல்கிற மாதிரியே செய்கிறேன், ஆனால் நான் சொல்கிற மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதியும் கொஞ்சம் கூட மறுப்பு சொல்லாமல், நீங்கள் என்றைக்கு அம்மா அப்பா அப்பாவை வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவை மீட் பண்ண வைக்கிறீங்களோ, தாத்தா பாட்டியை மீட் பண்ண வைக்கிறீங்களோ, அன்றைக்கி நான் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளையை நான் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம கல்யாணம் பண்ணிப்போமா, இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கலைஞ்சு போயிடுறாங்க. என்னக்கா நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி சந்திரா. உடனே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எனக்கு வரப்போகிற பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும், அந்த கலடன் கூட என் வீட்டுக்காரர் பேசிட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக இல்லை.
என் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், இவ வந்துட்டு கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் என் உயிர் தப்பிக்கும், அதுக்காக தான் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ கல்யாணம் நடந்தால் தானே, இவ கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணுறது என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா மனசுக்குள்ள முடிவெடுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. ஸோ பயங்கர.